நெல், கடலை, சோளம் அப்படின்னு சொல்லிட்டு தானிய வகைகளை மூட்டை போடுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்க்ரூ கன்வேயர் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்க்ரூ கன்வேயரை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நாலஞ்சு இரும்பு பைப்பு ஒரு பத்து அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறோம். அது கூடவே முக்காலஞ்சு இரும்பு பைப்பு ஒரு பத்து அடி நீளத்துக்கு எடுத்துருக்கிறோம். அடுத்ததாக பதினெட்டு கேஜியில் ஒரு பழைய தகர சீட்டு ஒன்று எனக்கு இருந்துச்சு, அதையும் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ நம்ம எடுத்துருக்க திங்ஸை யூஸ் பண்ணி ஸ்க்ரூ கன்வேயருக்கான அந்த சாஃப்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம எடுத்த முக்காலஞ்சி பைப்போடு வெளியே அளவு ஒரு மூணு சென்டிமீட்டர் இருக்க மாதிரி அளந்துக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு காம்போஸ் எடுத்து அந்த மூணுல பாதி ஒன்றரை இருக்கிற மாதிரி அளந்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்த தகர சீட்டை ஒரு இடத்துல பஞ்ச் பண்ணிட்டு அதை சென்டர் மையமாக வச்சுட்டு நம்ம அளந்த காம்போஸை யூஸ் பண்ணி ரவுண்ட் பண்ணிக்கிடுவோம்.
அடுத்ததை நம்ம எடுத்த நாலஞ்சு பைப்பில் ஸ்கேலோட ஸ்டார்டிங் பாயிண்ட் உள்வாக்கில் இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த சைடில் பார்க்கும்போது ஒரு பத்து சென்டிமீட்டர் வந்து வருது. அந்த பத்து சென்டிமீட்டர் அப்படியே மார்க் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ நம்ம மார்க் பண்ண பத்து சென்டிமீட்டரில் காம்போஸ் யூஸ் பண்ணி அதில் பாதி அஞ்சு சென்டிமீட்டர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். அந்த காம்போஸை நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மையம் ரெடி பண்ணி ரவுண்டு போட்டோம்ல, அந்த மையத்தை யூஸ் பண்ணியே இந்த ரவுண்டையும் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம ரவுண்ட் பண்ணது ஒழுங்காகவே தெரியல, அதனால நான் அதுக்கு மேலே மார்க்கரை வச்சு மார்க் பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு டீட்டெயிலாக தெரியும்.
இந்த ரவுண்டை எப்படி மார்க் பண்ணணுமோ இதே மாதிரி நான் ஒரு முப்பது இடத்துல மார்க் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நீ கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த உள்ள உள்ள சின்ன ரவுண்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வெட்டுரும்பை யூஸ் பண்ணி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் அதுவுமே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. அந்த உள்ள உள்ள சின்ன ரவுண்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு வேற ஒரு பிளான் வந்துருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு அந்த பெரிய ரவுண்டை ஒன்று ஒன்று தனித்தனி பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம அந்த ரவுண்டை கட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பார்ட்டையும் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள உள்ள ரவுண்டையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் தனித்தனி பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இனி இதுக்குள்ளே உள்ள ரவுண்டை தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஃபைனலாக எல்லா ரவுண்டுமே தனித்தனி பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். ஆனால் நமக்கு இந்த ரவுண்டு அவ்வளோ ஃபினிஷிங் வந்து கிடைக்கல. அதனால அந்த ரவுண்டை சுற்றிலும் கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
ஒரு வழியாக எல்லா பார்ட்டுமே கிரைண்டிங் பண்ணி எடுத்துட்டோம். அந்த கிரைண்டிங் பண்ண வீடியோ கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம இதுக்குள்ளே உள்ள சின்ன ரவுண்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறதுக்கு வேற ஒரு பிளான் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வேற ஒன்றும் கிடையாது. வெல்டிங் டேக் வச்சு தான் அந்த இடத்துல ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். இப்போ என்ன கொடுமைன்னா நம்ம அந்த ஹோல்ஸ் போட்ட வீடியோ கிளிப்பும் மிஸ்ஸிங்.
இப்போ நமக்கு ஃபைனலாக இந்த மாதிரியான ரவுண்டு தான் வந்து கிடச்சிருக்கு. இதை நம்ம ரிஸ்க் எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ரெடி பண்ண ரவுண்டு ஷேப்பில் இந்த மாதிரி வாசல் கிடச்சிச்சுன்னா கூட வாங்கிக்கிடலாம். இனி நம்ம ரெடி பண்ண ரவுண்டு எல்லாத்துலேயுமே ஒரு சைடு மட்டும் கட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். இனி நம்ம கட் பண்ணி ஓப்பன் பண்ண இடத்துக்கு நேராக ரெண்டு கையிலும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு கீழே ஒரு பகுதியும் மேலே ஒரு பகுதியும் இருக்கிற மாதிரி நல்லா விரிச்சுக்கிடுவோம். அப்படியே அந்த கட் பண்ண இடம் கொஞ்சம் கிராஸாக கீழ் வாக்கில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கொரடை யூஸ் பண்ணி அப்படியே மேல் வாக்கில் நெளிச்சு எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி இன்னொரு சைடு நெளிச்சுக்கிடுவோம்.
ஓகே, இப்போ நமக்கு இந்த ரவுண்டில் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி தான் மிச்சம் இருக்க எல்லா ரவுண்டையுமே நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற தகர சீடு திக்னஸ் கம்மி அப்படின்றனால கை அண்டு குரடில் ஈஸியாக வளைச்சிட்டோம். இதுவே கொஞ்சம் திக்னஸான தகரமாக இருந்துச்சுன்னா அதுக்கு வேறு மெத்தடே வந்து இருக்குது. செயின் புள்ளி பிளாக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வளைக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ நமக்கு தகரத்தில் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இதுலேயே நமக்கு ஒரு நாள் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்தது நம்ம எடுத்த அந்த முக்கால் இஞ்சி பைப் வந்து எடுத்துக்கிடுவோம்.
இப்போ இந்த பைப்பை கொஞ்சம் ஹைட்டான பகுதியில் தூக்கி வச்சுட்டு ஃப்ரண்ட் சைடில் ஒரு அரை அடி கேப்பில் மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்த ஸ்டார்டிங்கை வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ண தகர பீஸ் எல்லாத்தையும் அதுக்கு இங்கிட்டு இருக்க மாதிரி தான் வெல்ட் அடிக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக ஒரு தகர பீஸ் எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துக்கு நேரா மாட்டிட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம அடுத்த பீஸை சேர்த்து வெல்ட் அடிக்கும் போது தான் முக்கியமான ஒன்று, இந்த ரெண்டு இடம் கரெக்டாக ஒன்று சேர்ற மாதிரி சேர்த்து வெல்ட் அடிக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்ப்ரிங் அந்த ரோல் ஷேப்பில் வந்து கிடைக்கும். நான் வைக்கும் போது அவ்வளோ கரெக்டாக வந்து சேரல. கொரடை யூஸ் பண்ணி ரெண்டு பட்டையுமே வளைச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்ற மாதிரி ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். இதுதான் நமக்கு மெத்தட். இதே மாதிரி அடுத்தடுத்த பீஸை சேர்த்து சேர்த்து வெல்ட் அடிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். இப்போ நமக்கு சாப்பிட்டு வந்து ரெடி. ஆனால் அந்த சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு வந்து கிடையாது. ஏன்னா அந்த இரும்பு பைப் யூஸ் பண்ணிக்கிறோம்ல, அந்த இரும்பு பைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு வந்து இருக்குது. அதே போல் இந்த தகரம் யூஸ் பண்ணிக்கிறோம்ல, அந்த தகரத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபினிஷிங்காகவே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை தூக்கி போட்டுட்டு கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம ரெடி பண்ண போகிற சாப்பிட்டுக்கு நாலஞ்சு பைப்புக்குள்ளே டம்மி ஒரு முப்பது பீஸ் வாங்கி லேத்தில் கொடுத்து சென்டரில் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அதே போல் சென்டரில் பைப் யூஸ் பண்ணியிருந்தோம்ல, அதுக்கு பதிலாக முக்கால் இன்ச்சு சாப்பிட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை யூஸ் பண்ணி புதுசாலாம் எதுவும் ரெடி பண்ண போகிறது கிடையாது. முதல் என்ன மெத்தட் ரெடி பண்ணமோ அதே மெத்தடு தான். அதனால சரசரசன்னு ரெடி பண்ணி விட்டுருவோம். ஆனால் இந்த மெட்டல் கொஞ்சம் திக்னஸ் இருக்குது அப்படின்றனால வளைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு மட்டும் கேஸ் லைட்டரை யூஸ் பண்ணி ஹீட் பண்ணிட்டு வளைச்சிக்கிட்டேன். இது நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண சாப்பிட்டு பார்க்கறதுக்கு ஒரு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி இருந்துச்சு. இது நம்ம இப்போ ரெடி பண்ண சாப்பிட்டு. நம்ம இந்த சாப்பிட்ட டோட்டலாகவே ஏழு அடி நீளத்துக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ இந்த ஷாஃப்ட்டில் இந்த ரோல் ஸ்டார்ட் ஆகுதுல, இதுக்கு நேராக டேப்பை வச்சுட்டு அந்த ரோலோட எண்டு வரைக்கும் அளக்கும் போது ஒரு நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் வந்துச்சு. இதே அளவு நம்ம எடுத்து நாலஞ்சு பைப்பில் அளந்து மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல, அதோட கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஆனால் நம்ம கட் பண்ணுற ரவுண்டு கரெக்டான ஃபினிஷிங்கில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு கார்ட்போர்ட் அட்டையை எடுத்து அந்த பைப்புக்கு மேலே சுற்றிட்டு அந்த கார்ட்போர்ட் அட்டையை சுற்றில் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த ரவுண்டு கரெக்டான ஃபினிஷிங்கில் இருக்குது, அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இனி நம்ம ரெடி பண்ண சாப்பிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்த பைப்புக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிடுவோம். இந்த ரோல் ஸ்டார்ட் ஆகுதுல, இது கரெக்டாக அந்த பைப்போட ஸ்டார்டிங்கில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிடுவோம். அடுத்தது ரெண்டு பேரிங் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே நாலஞ்சு பைப்புக்குள்ளே டம்மி ரெண்டு எடுத்து அதோட சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து போட்டுருக்கிறோம். இது என்ன அளவு ஹோல்ஸ்னால் நம்ம எடுத்த பார்த்தீங்கன்னா பேரிங் அது கரெக்டாக உள்ளே போகிற அளவுக்கு ஹோல்ஸ் வந்து போட்டுருக்கிறோம். இப்போ அந்த பேரிங் அதுக்குள்ளே மாட்டிட்டு அந்த அவுட்டர் சுற்றில் வெல்ட் அடிச்சிருவோம். ரெண்டு பிளேட்லையுமே பேரிங் செட் பண்ணி வெல்ட் அடிச்சிட்டோம். இப்போ இதில் ஒரு பிளேட்டை இந்த சைடு பைப்பை க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த பேரிங்கை சாப்பில் இருக்க மாதிரி மாட்டிட்டு அந்த டம்மியை பைப்பு கூட சேர்த்தாப்புல வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதே மாதிரி இன்னும் ரெண்டையும் க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ பைப்போட டாப்பில் உள்ள சாப்பில் லைட்டாக குடஞ்சிருக்கணும். இது குடஞ்சோம் அப்படிங்கிற வந்து சொல்கிறேன். அப்படியே பைப்போட ஆப்போசிட் எண்டில் நம்ம தானியங்களை எடுக்கிறதுக்கான இன்புட் ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். இப்போ அந்த ஹோல்ஸை பைப்போட எண்டில் இந்த இடத்துக்கு நேராக தான் போட போகிறோம். அதுக்கான மார்க் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மார்க் பண்ண இடத்த மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம்.
கட் பண்ண இடத்துல சின்ன சின்னமாக நிறைய பிசுறு வந்துருக்கு, அது கையில் கிளிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால லைட்டாக அதை கிரைண்டிங் பண்ணி விட்டுருவோம். அடுத்ததாக தானியங்களோட அவுட்புட் பைப்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அதே நாலஞ்சு பைப்லேருந்து சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது என்ன ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்புட்டுக்கான ஹோல்ஸ் பைப்போட எண்டில் இந்த இடத்துக்கு நேராக போட்டுருக்கிறோம். இது அப்படியே கீழே இருக்கிற மாதிரி இப்போ திருப்பிக்கிடுவோம். இன்புட் கோல்ஸ் கீழே இருக்கிற மாதிரியும் அவுட்புட் கோல்ஸ் பைப்போட டாப்பில் மேலே இருக்கிற மாதிரியும் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம கட் பண்ணி எடுத்த பைப்பை இந்த பைப்புக்கு மேலே வச்சோம்னா கரெக்டாக சீட் ஆகும். அப்படியே அந்த பைப்போட அவுட்டர் சுற்றியில் மார்க் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த மார்க் பண்ண இடத்துல உள்ள பீஸை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இனி அந்த பீஸ் இந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அந்த பைப்போட எண்டில் சாஃப்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுல்ல, அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவோம். இனி இதை தூக்கி அப்படியே இன்புட் ஹோல்ஸ் மேலே பார்த்தாப்புலையும் அவுட்புட் ஹோல்ஸ் கீழே பார்த்தாப்புலையும் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது நான் இப்போ தூக்கி பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதே பொசிஷன்லாம் ஸ்டாண்டர்டாக இருக்க மாதிரி நிறுத்த போகிறோம். அதுக்கு நான் ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அதை அப்படியே இதுக்குள்ளே ஸ்டாண்டர்டாக இருக்க மாதிரி நிறுத்திக்கிடுவோம். இந்த சாஃப்ட்டில் இந்த இடத்துல லைட்டாக குடஞ்சிருந்தா பார்த்தீங்களா, எதுக்குன்னு சொல்லுன்னு சொல்லியிருந்தால வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த ஸ்க்ரூ கன்வேயருக்கு ட்ரில்லிங் மிஷின் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு இந்த சாஃப்ட் ட்ரில்லிங் மிஷினோட செக் பிட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் லைட்டாக குடஞ்சிருந்தோம். நம்ம குடஞ்சுமே அந்த செக் பிட்டுக்குள்ளே அந்த சாஃப்ட் போகலங்க. அதனால அந்த செக் பிட்டு அந்த சாஃப்ட்டுக்கு மேலே கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக அந்த செக் பிட்டில் ட்ரில்லிங் மிஷினை மாட்டிட்டு அந்த ட்ரில்லிங் மிஷின் சேக்காகாம இருக்கிறதுக்கு சின்னதாக ஸ்கொயர் பைப் ஒன்று வெல்ட் அடிச்சுக்கிட்டேன்.
நமக்கு ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிஞ்சு ஒரு சூப்பரான screw conveyor வந்து ரெடி. இது இப்போ எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். நம்ம இங்கே ட்ரில்லிங் மிஷின் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், அவ்வளோதாங்க. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெஸ்டிங் வந்து பண்ண போகிறேன். எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரில. ஃபஸ்ட்டு இது நமக்கு வந்து இது என்ன மெத்தடில் ரன் ஆகுது அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். நம்ம ட்ரில்லிங் மிஷின் ரன் பண்ணும்போது இந்த சாஃப்ட் ரொட்டேட் ஆகுதுல்ல, அப்போ நமக்கு இந்த screw conveyor சாஃப்ட் வந்து ரன் ஆகும். நம்ம இந்த ஹோல் வழியாக நெல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சாஃப்ட் அழகாக ரன் பண்ணி மேலே வந்து நெல் எடுத்துக்கு போயிடும். நமக்கு மேலே நெல் எடுத்துக்கு போயிட்டு இந்த அவுட்புட் பைப் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது வழியாக நமக்கு நெல் வந்து கொடுக்கும். நமக்கு இதில் பருப்பு, நெல், கடலை, சோளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தானிய வகைகளுமே நமக்கு மூட்டை போட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே நமக்கு வந்து இந்த screw conveyor வந்து மேலே ஏற்றி கொடுத்துரும். ஓகே, இப்போ நம்ம screw conveyor எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரே ஒரு மூட்டை நெல் மூட்டை நம்ம வீட்டில் கிடந்துச்சு, அதை வந்து எடுத்துக்கு வந்தாச்சு. இதை கொட்டி தான் நமக்கு நெல்லை எப்படி ஏற்றி அந்த சைடில் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம ரெடி பண்ண மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதே தெரியலை, அதுக்காட்டி எங்கெங்கே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, நெல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே இன்புட்டு ஹோல் வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக கொட்டிடுவோம். நம்ம டெஸ்டிங் இதுவே பத்தாத நெல் தான். ஏன்னா இந்த மிஷினை வந்து பெரிய பெரிய மூட்டமாக வச்சுருப்பாங்க பார்த்தி, நெல் மூட்டம், அங்கே தான் மீனை யூஸ் பண்ணுறது. நம்ம கொஞ்சம் நெல்லை போட்டு ஏற்ற போகிறோம். சரி ஓகே, நமக்கு எப்படி ஏற்றுது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். நெல்லை பிடிக்கிறதுக்கு இதுக்கு நிறைய ஒரு பக்கெட் வச்சுருவோம். எப்படி ஒர்க் ஆகும் தெரிலங்க.
இங்கே பாருங்க, சும்மா தண்ணி பம்பு போல கொட்டுதுங்க. அங்கே நெல் இதாயிருச்சு. நமக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயங்கரமாக கொட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்த நெல் எல்லாத்தையும் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் நெல் ஃபுல்லாக சுற்றி தான் கிடக்கு. நமக்கு இந்த இடத்துல எந்த நெல் இருக்கோ அதை மட்டும் தான் மேலே எடுத்து கொடுக்கும். அதான் சொல்கிறேன், நமக்கு நெல் மூட்டை வந்து பத்தாது. பெரிய மூட்டமாக இருந்துச்சுன்னா வச்சுங்களேன், ஈஸியாக குத்தி உள்ள டக்கு டக்கு நெல்லை ஏற்றிடலாம். அது போல் சர சர நல்லதுங்க நெல். இங்கே பாருங்க, சும்மா ஒரு கச்சிரி மூட்டையில் எந்த அளவுக்கு தண்ணி வருமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றுதுங்க. ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது, சட்டியை நம்பிடுச்சுங்க நெல். இங்கே பாருங்க, அது பாட்டுல அள்ளி இறக்கிது. நமக்கு நெல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அந்த இடத்துல அள்ளி போட வச்சுட்டோம். ஏன்னா நெல் கும்பல் வந்து சின்னமாக தான் வச்சிருக்கிறோம். அதனால அந்த இடத்துல ஒரு ஆள் அள்ளி போட சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
இதில் ஃபஸ்ட் டைம் நெல் வரும்போது எந்த அளவுக்கு நெல் வந்து கொட்டுன்னு வந்து பாருங்களேன், பயங்கரமாக நெல் வந்து நமக்கு கொடுக்குது. இது என்ன ரீசன், ஒரு இடத்துல கும்பல் நம்ம நெல் வச்சிருக்கிறோம்னா அதை வித்தின் செகண்டில் மேலே உள்ள கும்பல் வந்து டக்குன்னு இழுத்துருது. அதுக்கப்புறம் சுற்றில வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுது. அதனால தான் அடுத்தடுத்து நெல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வருது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ குயிக்கான டைமிங்கில் நமக்கு நெல்லை வந்து இழுத்து கொடுக்குது. அதிகமான நெல் இருக்கிறதுல இதை யூஸ் பண்ணோம்னா நம்ம நாலஞ்சு பைப் வச்சுருக்கிறோம்ல, அந்த அளவுக்கு நமக்கு நெல்லை வந்து அவுட்புட் வந்து கொடுக்கும். நம்ம குயிக்கான டைமிங்கில் எத்தனை மூட்டை நெல்லை இருந்தாலுமே போட்டு முடிச்சிடலாம்.
ஒரே ஆள் அஞ்சே நிமிஷத்தில் ஐம்பது மூட்டை நெல் இருந்தாலும் போடலாங்க. நம்ம இந்த மிஷினை டெஸ்ட் பண்ணுறதுக்கே இது ஒரு பத்தாத இடங்க. ஏன்னா நமக்கு பெரிய மூட்டை நெல் மூட்டை மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா குத்திட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலே போதும். நமக்கு செத்த நேரத்தில் ஐம்பது மூட்டை இருந்தால் கூடமே சரசன்னு போடலாம். அந்தளவுக்கு நல்லா ரன் ஆகுது. பட் நமக்கு டெஸ்டிங் பண்ண சரியான இடம் வந்து கிடைக்கல. நம்மகிட்ட வந்து ஒரு மூட்டை நெல் தான் இருந்துச்சு. அதை போட்டு என்னத்தை டெஸ்டிங் பண்ணுறீங்க பாருங்களேன். செத்த நேரத்தை இழுத்து தள்ளிடுது அது பாட்டில். ஒரு ஆள் எடுத்து இங்கே இப்படி இப்படி போட வேண்டியதாக இருக்குது. இதுவே மூட்டமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி போட வேண்டிய தேவையே கிடையாதுங்க. இந்த ஸ்க்ரூ கன்வேயரோட பர்ஃபார்மன்ஸ் நூறு பர்சன்டேஜ் ஒர்த்துங்க. எந்த ஒரு குறையுமே இல்லை, பயங்கரமாக இருக்குது. பட் நம்ம டெஸ்டிங் தான் சரியான முறையில் வந்து டெஸ்டிங் வந்து பண்ணலை. பட் இப்போ ஒரு பிளான் வந்து இருக்குது, அது எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னு தெரியல. அதையும் சும்மா ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
அது வேறு ஒன்றும் கிடையாது, இல்லை தண்ணியை நம்ம இழுக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்தோம்.
தண்ணி வந்து இது வரைக்கும் வந்துடுது, இல்லை சவுண்ட்லாம் கேட்குது. பட் ஏதோ ஒரு இடத்துல ஏர் லீக் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களோட ஒப்பீனியன் மறந்தால் காமெண்ட் தட்டி விட்ருங்க. இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.